நிகமையா அலங்கத்தை கட்டணும்ன்ற ஒரு பெரிய தரிசனத்தோட தன் தான் செஞ்சுட்டு இருந்த அந்த வேலையை விட்டுட்டு ராஜாவனத்தில் போய் ராஜாவுடைய கண்களில் தயவு கிடைச்சு ராஜா சொல்றாரு நீ என்ன நீங்க கேட்கறதெல்லாம் அவனுக்கு தந்துடுறேன்னு சொல்லி அவனுக்கு நல்ல கடிதங்களை கொடுத்து தன்னுடைய பட்டணத்துக்கு அனுப்புறாரு இவர் ஆல்ரெடி இவங்க செட்டில் யாரு நிகமையா அலங்கத்தை கட்ட போகிற நிலை நிகமையா ஏற்கனவே அவர் வந்து நல்லா இருக்காரு அவருக்கு இந்த வேலை வந்து போன அவசியம் கிடையாது அவங்களுடைய முன்னோர்கள் தான் கஷ்டப்படுறாங்க அவங்களுடைய ரத்த சம்பந்தமான உறவு தான் கஷ்டப்படுறாங்களே தவிர இவனுக்கு நல்ல வேலை அவன் பான பாத்திருக்காரு ராஜாவுக்கு பான பாத்திரக்காரன் அந்நிய நாட்டுல ரொம்ப அழகா செட்டில் ஆகி ஆண்டவர் இருக்காரு தீ பொரிய கட்ட வைக்கிறார் இல்ல நீ தரிசனத்துக்காக நிக்க வேண்டிய உன் மூலமாய் அலங்கம் கட்டப்படும் இப்ப ராஜாக்கிட்ட கேட்ட உடனே எல்லாமே இப்போ இவனுக்காக வரல யாருக்காக வராரு அங்க இருக்கிற ஜனங்களுக்காக வராரு இப்ப வந்து எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணி உற்சாகப்படுத்தி எல்லாரும் கட்டலாம் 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 அப்படின்னு சந்தோஷப்பட்டு அந்த வேலையை ஆரம்பிக்கும் போது சம்பலாத்து தொவியா கேஷர் இப்படி நிறைய பேர் அவனுக்கு முன்னாடி வந்து போராட்டம் பண்ணிட்டே இருந்தாங்க இது எல்லாத்தையுமே சமாளிச்சிட்டேன் சரி பரவாயில்ல சன் பலாத்து பக்கத்து இருக்காரு தொபியா பக்கத்து இருக்காரு கேஷம் பக்கத்து இருக்காரு பிரச்சனை இல்ல இவனோட எல்லாம் நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கிறது நல்லா இல்ல எல்லாத்தையுமே ஜெயிச்சிட்ட ஆனா இப்ப கடைசியா அவருக்கு இருக்கிற போராட்டம் என்ன தெரியுமா யாருக்காக அந்த அலங்கத்தை கட்ட வந்தாரோ யார் நாங்க உங்க கூட கடைசி வரைக்கும் நின்று இந்த அலங்கத்தை கட்டுவோம்னு தங்களுடைய கைகளை கொடுத்தாங்களோ அவங்க அவங்க சட்டியையும் கரண்டியையும் மம்மட்டியையும் பிக்காசையும் விட்டுட்டு எல்லாரும் போயிட்டாங்க எப்படி இருக்கும் நம்ம நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டாகும் யாருக்காக பாடுபடுறோமோ யாரை நேசிக்கிறோமோ யாருக்காக இவ்வளவு முயற்சி எடுக்கிறோமோ அவர்களுக்கு அப்படின்னு தெரியும் போது நம்ம நிறைய பேர் என்ன பண்ண தெரியுமா எனக்கு என்ன வந்து போயிச்சு எனக்கு என்ன வந்து போயிச்சு எனக்கு வேண்டாம் அப்படின்னு நம்மளா இருந்தா நம்ம ரிட்டர்ன் ஆயிரும் ஆனா மிகமையா என்கிற ஒரு தலைவன் சோர்ந்து போய் இருக்கிற விட்டுட்டு போன அந்த ஜனங்களை திரும்பவும் சந்தித்து அந்த இடத்துல அவன் கோவப்படவே இல்லை திரும்ப ஜனங்களை எல்லாம் உற்சாகப்படுத்தி இல்ல மண்மேடுகள் காலியா இருக்கிறது நீங்க கவலைப்படாதீங்க உங்களுக்கு பலன் தருவாரு சொல்லி சொல்லி திரும்பவும் அவங்கள ஒன்னு சேர்த்து அந்த இடிந்து போன அலங்கத்தை கற்ற வரைக்கும் அந்த நிகைமையா போராடினார் இந்த உபவாச ஜபத்துல ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய அபிஷேகத்தை தரணும் நிகைமையாவினுடைய அபிஷேகத்தை இந்த இருக்கிற நிறைய பேருக்கு தரணும் நீங்க தரிசனத்திற்காக போராடும் போது நீங்க ஒரு வெற்றிக்காக போராடும் போது பாஸ்டர் என்ன தட்டி கொடுக்காட்டா கூட பரவாயில்ல பாஸ்டர் என்ன என்கரேஜ் பண்ணாட்டி கூட பரவாயில்ல பாஸ்டர் என் கூட அவங்க நிக்காட்டி கூட பரவாயில்ல பாஸ்டர் என்ன அசுத்தமா பேசாம இருந்தா கூட பரவாயில்ல என்ன அப்படியாவது அவங்க பண்ணிரட்டுமே ஆனா என் கூட நிக்காத எனக்கு பேச தெரியல ஆனா என்ன இவ்வளவு பேசுறாங்களே என்ன இவ்வளவு வருத்தப்படுத்துறாங்களோ என்னமோ நான் அவங்களுக்கு என்னமோ நான் அவங்களுக்கு வேலைக்காரி மாதிரி இல்லை நான் அவங்களுக்கு வேலைக்கார மாதிரி நான் என்னமோ எனக்காக பாடுபடுறது மாதிரி நான் யாருக்காக இந்த முழு குடும்பத்துக்காக தானே பாச பாடுபடுறேன் நான் இங்க எல்லாருக்காக தானே பாச நிக்கிறேன் நான் என்னமோ எனக்காக கட்டுறது மாதிரி நினைச்சுக்கிறாங்க எனக்காக பண்ற மாதிரி நினைச்சுக்கிறாங்க அதனால சுத்தமா என் மனசை விட்டுட்டேன் அப்படின்னு இந்த ஜபத்துல யாராவது ஒருத்த போராடுகிறத நீங்க நிறுத்தி இருந்தீங்கன்னா ஆண்டவர் உங்கள்கிட்ட தெளிவா பேசுறாரு மகளே நீ நிகைமையாவின் ஆவி உடையவன் மகனே நீ நிகைமையாவின் ஆவி உடையவன் இல்ல எத்தனை பேருடைய கை உனக்கு எதிரா இருந்தாலும் நீ நிகைமையாவனுடைய அபிஷேகத்துல இருக்கிறதுனால நீ மட்டும்தான் போராடணும் நீ மட்டும்தான் தொடர்ந்து போகணும் நீ மட்டும்தான் அவர்களை எல்லாரையும் ஒண்ணு கூட்டணும் நீ மட்டும்தான் அந்த காரியத்திற்காக நிக்கணும் நீதான் தான் முழங்கால நிக்கணும் அவர்கள் ஒருவேளை உன்னுடைய தீமையில உன் கூட நிக்காட்டாலும் உன் நன்மையில அவங்க உன் கூட நிப்பாங்க அது உனக்கு தோல்வி அல்ல அது உனக்கு வெற்றி அதுதான் உங்களுக்கு வெற்றி அந்த அபிஷேகத்தை இப்போ கரங்களை தட்டி ஆசைப்படும் போதே ஜெபிக்கும் ஆண்டவர் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்றாரு கத்த நிறைய பேருக்கு தர்றாரு அப்படிப்பட்ட சோர்ந்து போன இருதயத்திற்கு இந்த உபவாச நாளில் ஆண்டவர் உங்களுக்கு கட்டளை எடுக்கிறார் கத்தரத்தை கேளுங்க ஆண்டவரே வித்தலர விடமாட்ட விடமாட்ட போல போல ஸ்லோ விட விட உங்க மனசுல ஒன்று ரொம்ப கவனமாக கவனிச்சுக்கணும் நம்ம கூட நிற்கிற தொண்ணூறு சதவீதம் பேர் நம்முடைய வெற்றியில நம்ம கூட நிற்கிறதற்காக மட்டும் அழைக்கப்பட்டவர்கள் பக்கத்தில் கையப்படுத்தி சொல்லுங்க உங்க ஆசீர்வாதத்தில் உங்களோட நிக்கிறதுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பேர் நிற்பாங்க சொல்லு ஆனா உங்க கஷ்டத்துல உங்களோட நிக்கிறதுக்கு ஒருத்தர் மட்டும் தான் ஒருத்தர் மட்டும் தான் நம்ம ஆராதிக்கிற தேவன் அவர் மட்டும் தான் நிறைய பேர் ஏன் சொருந்து பொற தெரியுமா இந்த தொண்ணூத்தி ஒன்பது பேர் நம்ம கூட கஷ்டத்துல நிக்காததுனால நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கணும்னு தெரியுமா நான் ஏன் கேக்கல நான் ஏன் செய்யணும் நான் ஏன் போராடணும் நான் எதுக்கு நிக்கணும் எனக்கு தேவையா எனக்கு இது அவசியமா என் பிள்ளைதானே ஓன் பிள்ளையும் உனக்கும் பிள்ளைதானே இது அப்ப நம்ம எனக்கு மட்டுமா பிள்ளை இல்ல எனக்கு மட்டுமா வீடு இல்ல எனக்கு மட்டுமா எனக்கு மட்டுமா நான் மட்டுமா நல்லா கவனிச்சுங்க தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு அந்த தரிசனம் இல்ல தொண்ணூத்தி ஒன்பது பேரோட ஆண்டவர் பேசல தொண்ணூத்தி ஒன்பது பேர் வந்து அந்த அபிஷேகத்தை வாங்கல ஆண்டவர் உங்களை ஒருத்தரை மட்டும் தான் நம்புற உங்களை ஒருத்தரை மட்டும் தான் நம்புற நீங்க மட்டும் தான் கத்தருக்கு வேணும் நீங்க மட்டும் தான் கத்தருக்கு தேவை அழைப்பு உங்கள்ட்ட இருக்கு அதான் நிற்பார்கள் அவர்கள் போராட வேண்டும் ஆனால் ஒரு நாடு நம்முடைய நன்மையில அவர்கள் நம்மிடத்துல வந்து நிற்பார்கள்

நீங்கள் ஒவ்வொரு பரிசுத்த வானங்களையும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன் தாவிதை எடுத்து பாருங்க ஏற்றுக்கொண்டாரா ஏற்றுக்கொண்டாரா மனசார ஏற்றுக்கொண்டாரா நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம் ஆண்டவர் என்ன ஹீரோ மாதிரி காமிச்சிட்டு இப்போ என்ன ஹீரோ மாதிரி காமிக்கிறீரு நம்ம வாழ்க்கையில் நிறைய நேரத்தில் ஆண்டவர் நம்மள சில இடத்துல ஹீரோ மாதிரி காமிப்பார் அதனால எல்லா இடத்துலையும் நம்மள ஹீரோ மாதிரி காமிப்பார்னு நினைக்காதீங்க ஹீரோ மாதிரி காமிச்சிட்டு திருப்பி ஒரு மூணு மாசத்துல ஜீரோ மாதிரி காமிப்பாரு நம்மள ஆமே தாவிதை வந்து எல்லாருமே கோலியாத்த ஜெயிச்சுட்டு வரும்போது என்ன மாதிரி அப்பா அவனை மாதிரி யாருமே இல்லைன்னு காமிச்சாரா இல்லையா ஆனால் அதே நேரத்தில் கொஞ்ச நாள் தாண்டி தாவிதை தேடி பார்த்தா கூட யாரும் கண்டுபிடிக்க முடியல சவுலை பார்த்து பயந்து ஓடி ஒளிஞ்சு அந்நிய தேசத்துக்குள்ளையும் சிங்கங்களுடைய கெவிலையும் அவர் வாழ்ந்தார் ஆனா ஹீரோ மாதிரி காமிச்சு கத்தர் ஹீரோ மாதிரி உங்களை காமிக்கிறது அப்படி நீங்க இருக்கணும்ன்றக்காக இல்லை உனக்கு அதுவும் தெரியணும் இதுவும் தெரியும் ஒரே மட்டா ஹீரோ மாதிரியே காமிச்சிட்டு அடுத்த சோதனை வரும்போது நீ வந்து தலகாலுக்கு புரியாம நீ ஆடிவ அதனால உனக்கு கீழேயும் தெரியணும்னு இப்ப கத்து கொடுத்துட்டு திரும்ப அவன் என்ன பண்ணாரு தெரியுமா திரும்ப ஹீரோவா கத்தர் ஆனா ஹீரோவா மாத்தும் போது தாவிதி என்ன சொன்னா தெரியுமா நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள் அவர் கிருவை என்றும் உள்ளது அந்த அளவிற்கு ஆண்டவர் உங்களை பக்குவப்படுத்துறதுக்காக தான் அனுமதிக்கிறார் யோபுவை வேதம் சொல்லுது ஒரு நாள் உத்தமனும் சன்மார்க்கனும் பொல்லாப்புக்கு விலகிறவனுமாகிய இவனை போல ஒருத்தனும் ஏழாயிரம் அஞ்சாயிரம் அவ்வளோ பெரிய ஆனா திடீர்னு ஒரு நாள் திரும்பி பார்க்கும்போது யோபு சொல்றான் முன்னாடி போனாலும் அவரு பின்னாடி கிரியை செய்தும் அவரை காணே நான் காணாதபடிக்கு அவர் ஒளிந்திருக்கிறார் நீர் இன்னும் உத்தமத்தில் உறுதியா இருக்கிறீரோ தேவனை தூசித்து ஹீரோ மாதிரி இருந்த அந்த மனுஷன் ஆனா ஹீரோவா மாறி காணா ஆனா திரும்ப அவனை ரெண்டு மடங்கு கத்தர லூயா யோபுனுடைய முன்னிலைமையை பார்க்கலாம் அவனுடைய பின்னிலைமையை கத்த ரெண்டு மடங்கு கத்தர ஆசீர்வதித்தது போல நான் இந்த வழிபடத்துல தீர்க்க தரிசனமா அவன் சொல்றேன் யாரோ ஒரு தேவனுடைய பிள்ளை நீங்க நினைக்கலாம் நான் ரொம்ப நல்லா இருந்தேன் ஃபஸ்டர் ரொம்ப நல்லா இருந்தேன் ஒரு மேல இடத்திலிருந்து இருந்து கீழே தள்ளப்படுவது அவ்வளவு சுலபமானது அல்ல அது ரொம்ப கடினமான பாதைன்னு எனக்கு தெரியும் அதை யாராலும் கடக்கவே முடியாது அப்படியே லிமிட்டா இருந்தா கூட பரவாயில்ல ஆனா ரொம்ப ஹையா இருந்துட்டு திடீர்னு கீழே இறங்கி தர மட்டம் ஆகுறது அப்படின்றது வந்து ரொம்ப கொடுமையான ஒன்றுதான் ஆனா ஒன்று ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த வார்த்தையை நீங்க தீர்க்கத்தசனமா ஏற்றுக்கொண்டா கூட பரவாயில்ல மறுபடியும் கத்த உங்களை பழைய மகிமைக்கு பழைய கனத்திற்கு பழைய உயர்வுக்கு மறுபடியும் கத்தர் உங்களை கொண்டு போய் உட்கார வைப்பார் அன்றைக்கு கத்தர் உங்களை உட்கார வைக்கும் போது நீங்கள் கத்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுவீர்கள் கத்தருக்கு முன்பாக நீங்கள் உங்களை விட்டு கொடுப்பீர்கள் கரங்களை தட்டி அதைத்தான் நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் நான் பரிபூர்ணம் அடைகிறதுனால் மறுதளித்து கத்தர் யார் என்று சொல்லாத படிக்கும் நான் தரித்திரால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணரே வழங்காத படிக்கும் என் படியை எனக்கு அளர்ந்து என்னை ஓசி தருளும் அலை நம்மை நேர்த்தியாய் நடத்துகிறவ கத்தர் லூயா இப்ப எல்லாரும் ஜெபிக்க போறோம் இந்த காரியத்துக்காக ஒண்ணு அந்த எனக்கு ஏற்றுக்கொள்ளணும்னு மனப்போக்கம் இன்னொன்னு நான் போராடக்கூடிய மனப்போக்கம் அலை லூயா ஆமையு சொல்லுங்க பார்க்கலாம் ஒண்ணு அப்படியே மன ரம்மியம் மனரம்யம் மனரம்யம் அப்படியே மகிழ்ச்சி அப்படியே சந்தோஷம் ஒரு பர்சன்டேஜ் கூட குறையவே இல்லை இத்தனை நடந்தும் எந்த சந்தோஷமும் குறையில அப்படி மனரமியமா சந்தோஷமா ஹாப்பியா அப்படியே நிம்மதியா படுத்து தூங்குற ஒரு வாழ்க்கை இன்னொரு வாழ்க்கை இல்ல கத்தர் எனக்காக ஒண்ணு பெருசா வச்சிருக்காரு எத்தனை பேர் எதிர்த்து நின்னாலும் எத்தனை பேரையா கூட நின்னாலும் நான் போராடுவேன் நான் அதுக்காக ஜெபிப்பேன் நான் அதற்காக முன்னேறுவேன் அப்படின்ற ஒரு வாழ்க்கை இது ரெண்டும் உங்களுக்கு இருந்ததே ஆனாலும் நான் நம்புறேன் நீங்க தான் தலைவி நீங்க தான் தலைவன் அலையிலோயா எத்தனை பேருக்கு அது ஆசையா இருக்கு எத்தனை பேருக்கு அந்த விருப்பம் வேணும்னு நினைக்கிறேன் எனக்கு என்ன அந்த தலைவனாய் தலைவியாய் நம்பும் அப்படியே மேலே உயர்த்தி நன்றி கூடாது நான் போராடாம இருந்தவர் நான் போராட ஆண்டவரே சொல்லுங்க ஜவுக நன்றியப்பா அழைத்தவர் அவர் உண்மை உள்ளவர் அவர் அழைத்தவர் வாக்கு மாறாதவர் அவர் அழைத்தவர் ஒரு நாளும் என்னை கைவிடுவதில்லை நன்றி சொல்லுரே நன்றி என்னோடு இருக்கும் போது எனக்கு என்னாலும் வெற்றி எனக்கு தோல்வி இல்லை நான் தோற்று போவதில்லை எனக்கு தோல்வி இல்லை நான் தோற்று போக மாட்டேன் என்னை உற்சாகப்படுத்துகிறவர் என் கூட இருக்கிறார் நன்றி